ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும்படி, இந்த சந்திப்பு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும்படிக்கும் ஆண்டவர் நம்மத்திலே இறங்கி வந்திருக்கிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் வாழ்த்துகிறேன். வாழ்த்துதல் என்பது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும்பி வருகிறதா இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்த்தும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி உண்மையான மனசோட வாழ்த்தணும்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாய் அந்த வாழ்த்துதல் நிறைவேறும். அப்படிப்பட்ட வாழ்த்துதல் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளதான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட இடங்கள்ல நம்ம வாழ்கிறோம்? ஒவ்வொரு இடங்களையும் நம்ம ரசித்து வாழ்கிறவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருவர் தங்குகிற வீடுகளில் அவங்கவுங்க ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாமே ஒரு திட்டம் பண்ணி ரொம்ப அழகாக அதை வடிவமைக்கிறோம். ஏன்னா நமக்கு இருக்கும்போது சுற்றி இருக்கிற சூழல் நல்லா இருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம மனரம்யமாக இருக்க முடியும். ரம்யமாய் வாழ வேண்டும். நான் இதை விரும்பினபடினால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா வாசம் பண்ணணும்னா விரும்புகிற ஒரு இடம் தேவை, விரும்புகிற ஒரு இடம் தேவை. நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. இடம் இல்லை என்று சொன்னார். அவருக்கு இடம் எங்கே இருக்கிறது? நம் ஒவ்வொருடைய இதயம்தான் அவர் தங்குகிற இடமாய் இருக்கிறது. இப்படித்தான் இதயங்களை ஆயத்தப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் அவர் நம்மை பல இடங்களுக்குள்ளாய் அழைத்து கொண்டு போகிறார். சங்கீதம் 23 நாம் பார்த்தோம் என்றால் கர்த்தர் நமக்கு நல்ல மேய்ப்பனாய் வெளிப்படுகிறார். சங்கீதம் 23 சொன்னாலே ஒரு நல்ல ஆசீர்வாதம் உள்ள ஒரு சங்கீதம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம அடிக்கடி அதை பார்க்காம அறிக்கை இடுகிறதான ஒரு சங்கீதம். ஒரு அருமையான சகோதரிக்கு ஒரு நாள் நான் ஜெபித்து கொண்டு இருந்த பொழுது கர்த்தர் இந்த சங்கீதத்தை தினந்தோறும் 3 முறை அவர்கள் வாழ்க்கையில வாசித்து அதை படித்து அதை தியானம் பண்ணும்படி கர்த்தர் சொன்னார். தினந்தோறும் அவர்கள் 3 முறை அதை செய்தார்கள். இன்றைக்கு செழிப்பான இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பனாயிருக்கிறார். அப்போ நல்ல மேய்ப்பன் நம்ம எப்படிப்பட்ட இடங்களுக்கு கொண்டு போகிறவர் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவர். அவர் மேய்ச்சல் இல்லாத இடத்துக்கு தன் ஆடுகளை கொண்டு போகிறவர் அல்ல. அதாவது நல்ல மேய்ச்சல், புல் இருக்கிற இடங்கள்.
செழிப்பான இடங்கள், நீர் தேக்கமுள்ள இடங்கள், அங்கே தண்ணீர் இருக்கும் என்றால் அதுதான் ஆடுகளுக்கு நல்ல மேய்ச்சலை கொடுக்கிற ஒரு இடம். அப்படித்தான் ஆண்டவர் நல்ல மேய்ச்சல். அதுலேயும் அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு மேய்ச்சலை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட இடங்களை அவர் ஆயத்தப்படுத்துகிற தேவன். அப்படி இடங்களை குறித்து இன்றைக்கு நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில், குழப்பமான தண்ணீர்கள் அண்டையில் போய் அவர் கொண்டு போய் தன்னுடைய ஆடுகளை விடுகிறவர் அல்ல. குழப்புகிற இடங்களுக்கு அவர் அழைத்து கொண்டு போகிற தேவன் அல்ல. ஒரு இடத்தில் அவர் அமரச் சொல்லுகிறார் என்றால் அது ஒரு தெளிவுள்ள இடமாயிருக்கும். அந்த இடத்தில் அவருடைய சத்தத்தை நாம் தெளிவாய் கேட்க முடியும். அமர்ந்த இடங்கள்ல நாம் அமர்ந்து இருக்கும்போதுதான் அவருடைய சத்தம், அவருடைய மெல்லிய சத்தம் நமக்கு அருமையாய் கேட்கும். அப்ப ஆடுகளுக்கு அந்த மேய்ப்பனுடைய சத்தம் கேட்க வேண்டும். கரெக்டா அந்த ஆடு எந்த இடத்துல மேய்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த மேய்ப்பன் அறிந்திருக்கிறான். அவன் தன்னுடைய சத்தம் போகிற இடம் வரைக்கும் அந்த ஆடுகளை மேய்க்கிறவனாயிருக்கிறான். அப்படித்தான் ஆண்டவரும் நமக்கு அப்படி இடங்களை அவர் தருகிறவராயிருக்கிறார். ஒரு இடத்துல சங்கீதத்தின் புஸ்தகம் 66 கர்த்தர் இப்பொழுது நான் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது எனக்கு நினைப்பூட்டுகிறார். கர்த்தர் நல்லவர் பாருங்க, அவர் அழகான ஒரு இடத்தை காண்பிக்கிறாரு. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். அந்த வார்த்தையை கர்த்தர் இப்பொழுது கொடுக்கிறார். பல நேரங்கள்ல சுற்றி இருக்கிற மனிதர்களால நம்ம மிகவும் கஷ்டப்படுவோம். மனுஷர் எங்கே ஏறி போறாங்களாம்? தலை மேல ஏறி போவாங்க. தீ மாதிரி வார்த்தைகள் எப்படி போய் பேசுவாங்கன்னா அக்னியை நம்ம மேல போடுகிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் கடந்து வர வேண்டும். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அப்ப இதையெல்லாம் கடந்து வர செய்கிற தேவன் தன்னுடைய அனுமதி இல்லாமல் அவர் இந்த காரியங்களை நம்ம வாழ்க்கையில சம்பவிக்க விட மாட்டார். பல நேரங்கள்ல நமக்கு நேரிடுகிற அனுபவங்கள்லாம் கசப்பான அனுபவங்களா இருக்கும், வேதனையின் அனுபவங்களா இருக்கும். ஆனா அதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். மனிதர்கள் எப்படித்தான் நம்ம தலை மேல ஏறி போனாலும், ஒருவேளை நம்முடைய முதுகு மேல ஏறி போனாலும், நம்முடைய முதுகை தரையாக்கி அதன் மேல் மனிதர்கள் நடந்து போவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிப்பார் என்றால் அந்த மனிதர்களை வைத்து கர்த்தர் சில பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பார். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில வந்து போவார்கள். ஒவ்வொரு மனிதர்கள் மூலமாகவும் ஒரு சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளுவோம்.
கற்றுக்கொள்ளும்படிதான் கர்த்தருடைய வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டே இருப்பார். அப்படியே விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. அவன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், செழிப்பான இடத்துல என்னை கொண்டு வந்து விடுகிறவர். அவர் பாதியிலே நிறுத்துகிற தேவன் அல்ல. செழிப்பான இடத்துல என்னை கொண்டு வந்து நீங்க விட்டுட்டீங்க ஆண்டவரே, நான் நிற்கிறேன், இப்ப சுத்தி பார்க்கிறேன், என்னை சுத்தி சுத்தி பார்க்கிறேன், நான் நிற்கிற இடம் எப்படி இருக்கு? நான் அன்னைக்கு அக்னியை கடந்து வந்தேன், தண்ணீரை கடந்து வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் சுற்றி பார்க்கிறேன், ரொம்ப அழகா இருக்கு நான் நிற்கிற இடம். ஏன்னா கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற இடம் செழிப்பான இடம். செழிப்பான இடத்துல கர்த்தர் நம்மை கொண்டு வந்து விடுகிறார். யாருடைய கையில கொடுத்து நீங்க கூட்டிட்டு போய் அவங்கள விடுங்கன்னு சொல்லல, அவரே கூட்டி கொண்டு வருகிறவர், அவரே நடத்துகிறவர், அவரே கொண்டு வருகிறவர். ஹல்லேலூயா. அத்தனை அருமையான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில கொண்டு போய்விட்டார், செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டார். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தெய்வம், எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா, எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா, எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா, எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா. கண்ணீரெல்லாம் துடைப்பார், கவலைகள் எல்லாம் நீக்கிடுவார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கவலைகள் எல்லாம் நீக்கிடுவார். எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா, ஆஹா எவ்வளவு நல்ல தெய்வம் ஏசப்பா. அந்த இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். நான் விரும்பினபடினா அவர் விரும்புகிற இடத்தில் வாசம் பண்ணுகிற தேவன். அப்போ அவர் நம்மை தம் விரும்புகிற ஒரு இடமாய் அவர் மாற்றுகிறவர். அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல வார்த்தையை பார்க்க போகிறோம். ஒருவேளை இதெல்லாம் நம்ம பார்த்த வசனங்கள். அவர் கொண்டு வருகிறவர், அழகாய் கொண்டு வருகிறார். உபாகமத்தின் புஸ்தகத்துல ஒரு அருமையான வார்த்தை இருக்கிறது பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தை. அதை நான் உங்களுக்காக எடுக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் பாருங்க. அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி. இன்னைக்கு கர்த்தர் கொண்டு வந்து விடுகிற இடம் செழிப்பான இடம்.
புல் உள்ள இடம். அந்த இடத்துல நம்ம மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படி. அப்ப கர்த்தருடைய எண்ணத்தை அறிந்தீர்களா? நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் சந்ததி அவருக்கு முக்கியமாயிருக்கிறது. என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி, ஏதோ ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என்றார். அப்ப என்னென்னைக்கும் அவருக்கு பயந்து நாம் வாழ்கிற வாழ்க்கை வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் நன்றாயிருக்க வேண்டும் என்பதில் கர்த்தர் கவனமுள்ளவராய் இருக்கிறார். அப்படி அவர் கவனமுள்ள தேவனாய் இருந்து அவர் சொல்லுகிறார், நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தை நீ விருத்தியாய் இருக்கும்படிக்கு என்று சொல்லுகிற தேவன். அழகான ஒரு வார்த்தை, விருத்தி, விருத்தியை கொடுக்கிற கர்த்தர் அவர். நீ சுதந்திரிக்க போகிற ஒரு தேசம் இருக்கிறது இஸ்ரவேலே, நீ சுதந்திரிக்க போகிற ஒரு தேசம் இருக்கிறது. நல்ல ஒரு வார்த்தை கர்த்தர் கொடுத்தார். சுதந்திரிக்க போகிற அந்த தேசத்துல, அது உபாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இருக்கிறது. இஸ்ரவேலே, நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கு. அப்போ ஒரு இடத்தை கர்த்தர் நமக்கு ஏற்கனவே செலக்ட் பண்ணி வைத்திருக்கிறார். யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை அவர் கூட்டிக் கொண்டு வருகிறார். இஸ்ரவேல் தன்னுடைய ஜனம் என்று சொல்லி ஒரு முத்திரை போட்டு தன்னுடைய பிள்ளைகளை அவர் அழகாய் அருமையாய் வழி நடத்தி வருகிறார். அந்த பெரிய வனாந்திர வழியாய் அவர்கள் நடத்தப்பட்டு வருகிறார்கள். வனாந்திர பாதையில அவர் விட்டு விட்டு போகவில்லை. வனாந்திரத்தில் விடுகிறவர் அவர் அல்ல. அவர் கரம் பிடித்து கொண்டு வந்து செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விடுகிற தேவன் என்பதை நிரூபணம் பண்ணுகிற கர்த்தராய் பாருங்க. விருத்தி அடையும்படி, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ விருத்தி அடையும்படிக்கு. அப்போ உன் வாழ்க்கை இன்றைக்கு குறைவாய் முடிந்து போகிற வாழ்க்கையில விடுவதற்கு அவர் அழைக்கவில்லை. நீ விருத்தி அடையும்படி, நீ இருக்கிற இடம் விருத்தி அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் அருமையான ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்த ஒரு மனிதனாய் நம்ம பார்க்கிறோம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல. பஞ்ச காலத்தில் கர்த்தர் கொடுத்த அந்த தேசத்துல அவர் விதை விதைக்கிறார். விதை விதைத்தால் அவர் சுற்றிலும் யார் தான் இருக்கிறாங்க? பகைவர்களும் பொறாமை உள்ளவர்கள், மனிதர்கள், தலையின் மேல் ஏறி நடக்கிறவர்கள், பொறாமை உள்ள மனிதர்கள் சுற்றி இருந்தார்கள். அவருடைய ஊற்றுக்கண்கள் திறக்கப்பட திறக்கப்பட அது மூடப்பட்டது. ஏசேக்கு மூடப்படுகிறது, சித்துனா மூடப்படுகிறது. ஆனால் கர்த்தர் விட்டாரா? அவர் விடுகிற தேவன் அல்ல.
ஈசாக்குக்கென்று ஒரு விடுதலையான இடம், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்தை, தேசத்தை சுதந்தரிக்கும்படி செய்த கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. ஏசேக்கு சித்தினா இன்றோடு முடிந்தது மகனே, ரெகொபோத் தொடங்கி விட்டது, உனக்கு ரெகொபோத் தொடங்கி விட்டது. நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நாம் நன்றாயிருக்கும்படிக்கு, நாம் விருத்தி அடையும்படிக்கு நாள்தோறும் வழிகளை காட்டுகிறவர். ஈசாக்குக்கு அப்படித்தான் காட்டி கொண்டு வந்தார். ஈசாக்கு பயப்படல. சுற்றி இருக்கிற எதிரிகளின் நிமித்தம் அவர் பயப்படல. அடுத்து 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 அவர் தன்னுடைய செயல்களை செய்து கொண்டே வந்தார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம் கைக்கு நேரிடுகிற அந்த செயல்களை எல்லாம் நாம் செய்து கொண்டே இருப்போம். தடுக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும், நம்மை தடுக்கி விழப்பண்ணுகிறவர் யாராய் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்ளுவார். தீமையை விதைக்கும்படி சத்துருக்கள் உங்களுடைய எல்லைகளை வருவார்கள் என்றால் அந்த தீமை என்கிற விதையை கர்த்தர் நன்மை என்கிற விளைச்சலாய் நமக்கு மாற்றி தருகிற தேவன். ஹல்லேலூயா. நன்மை என்கிற விளைச்சல் நமக்கு இருக்கிறதே. ஏனென்றால் அவர் நல்ல தேவன் அல்லவா? அவர் நல்லவர் அல்லவா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? நல்லவர் தீமையானவைகளை நமக்கு அனுமதிப்பது எப்படி? ஒருபோதும் தீமையை அனுமதிக்கிற கர்த்தர் நம்மிடத்தில் இல்லை. அது மாத்திரமல்ல பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையில உங்கள் வேலையில உங்களுக்கு உயர்வு இல்லை என்று வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? அருமையான ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பிள்ளை இருக்கிறா. அவள் தன்னுடைய ஃப்ரெண்டோடு கூட அங்க வேலை செய்து கொண்டு இருக்கிறாள். அந்த ஃப்ரெண்டுக்கு, அந்த சிநேகிதிக்கு இவள் எவ்வளவோ உதவிகளை செய்திருக்கிறாள். இவள் உதவி செய்து இவள் மூலமாகத்தான் அந்த ஃப்ரெண்டு அந்த வேலைக்கே வந்தா. அப்ப ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல இப்போ வேலை செய்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா வேலை செய்கிற இடத்தில் இந்த மகா ரொம்ப அருமையா வேலை செய்வா. இவளுக்கு ஒரு உயர்வு வருகிற காலகட்டத்தில் இவள் மூலமாய் வேலைக்கு வந்த இவளுக்கு சிநேகிதியா இருந்தவள் அந்த மேனேஜரோடு கூட சேர்ந்து கொண்டு இவளுக்கு சில விரோதமான காரியங்களை செய்து வந்தாள். கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி அந்த அன்பு சகோதரருடைய தாயார் ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். நாட்கள் வந்தது, இந்த மகளுடைய உயர்வு இவளுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். சத்துரு எத்தனை தீமைகளை விதைத்தாலும் பிரியமான பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அது நன்மையான அறுவடைத்தான் உங்களுக்கு தரும். நமக்கு அறுவடை தானே முக்கியம்.
நமக்கு அறுவடை தானே முக்கியம். கர்த்தர் ஒருவர் நமக்கு இருக்கிறார் அல்லவா? நல்ல அறுவடைகளை கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லவா? ஹல்லேலூயா. கலங்காதிருப்போம், தேவனோடு கூட சேர்ந்திருப்போம், தேவனை சார்ந்து வாழ்வோம். எப்பொழுதும் தேவனை சேர்ந்தும் தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்குள்ள நாம் இருப்போம் என்றால் கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலக மாட்டார். அந்த தேவன் பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்துல ரொம்ப அழகா கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். எப்படின்னா, நமக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட இடங்களை வைத்திருக்கிறாரா? ஏசாயா 58:14 வசனம், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். நீ கர்த்தரிடத்துல எப்படி இருக்க போற? மனமகிழ்ச்சியா இருக்க போற. அதற்கு முந்தைய வசனங்களை பார்த்தா ஓய்வு நாட்களில் நீ எப்படி இருக்கணும்? கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். அப்போ பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஓய்வு நாள் மாத்திரம் இருந்தது. இந்த நாட்களில் தினந்தோறும் நாம் கர்த்தரிடத்தில் மகிழ்ந்திருக்கிற நாட்கள் தான். அப்போ கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியா இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை அவர் ஏறி இருக்க பண்ணுவார். நீ இறங்கி போயிடணும், உனக்கு உயர்வான இடம் கிடைக்க கூடாது என்று சொல்லி சத்துருக்கள் சதி நாச மோச வலைகளை விரிக்கலாம். ஒரு நாளும் அந்த வலையில் நீ சிக்கி போவது இல்லை. காரணம் என்னவென்றால் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அவர் உன் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நீ அசைக்கப்படுவது இல்லை. அவர் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? நீ வாக்கு தத்தத்தை சார்ந்து வாழ்கிற மகள் அல்லவா? உனக்கு கொடுத்த வாக்கு தத்தம் தான் உன் எதிர்கால திட்டம் அல்லவா? கர்த்தர் உனக்கு ஒரு வார்த்தை வாக்குத்தத்தமாய் கொடுத்தார் என்றால் அந்த வாக்குத்தத்தம் உன் எதிர்காலத்தை அது தீர்மானம் பண்ணுகிறது, அது நிர்மாணம் பண்ணுகிறது. உன் எதிர்காலத்தை தீர்மானித்து தான் அந்த வார்த்தையை அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்படி என்றால் வாக்குத்தத்தத்தை பெற்ற அத்தனை பேருக்கும் அவர் கொடுக்கிறது என்னவென்றால் பூமியின் உயர்ந்த இடங்களில் அவருடைய கரத்தை கொடுத்து ஏறி வர பண்ணுகிறார். எப்படி சத்ரு நம்மை தாழ தள்ள பார்த்தாலும் அவர் ஏறி வர பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனுடைய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பே. கர்த்தருடைய வாய் இதை சொல்லுகிறது. சாதாரணமான வாய் அல்ல, கர்த்தருடைய வாய், தேவாதி தேவனுடைய வாய் அதை சொல்லும் என்றால் அது நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவர். நான் சொன்னேன், நான் திட்டம் பண்ணினேன், நான் நிறைவேற்றினேன் என்று சொல்லுகிற கர்த்தர் சொல்லிவிட்டு சும்மா கடந்து போகிற தேவன் அவர் அல்ல. அவர் மனிதன் அல்ல. அல்லேலூயா. சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடாத தேவன். சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடவே மாட்டார். உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டார். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசாயா ஆசீர்வாதத்தின் வாசல். நான் நின்று கொண்டிருக்கிற இடம் ஆசீர்வாதத்தின் வாசல். ஹல்லேலூயா. அந்த அன்பு தேவன் நமக்கு ஒரு கிரேட்டஸ்ட் பிளெஸ்ஸிங்கை கொடுக்கிறாரு. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை கட்டாயம் எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். வேத புத்தகத்தை திறந்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் நான் சொல்லுகிற வசனமானது உங்களுக்கு ஈஸியா புரியும். இந்த வார்த்தை உங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு போகும். உங்களுக்கு உயர்ந்த இடங்களை அது ஆயத்தப்படுத்தி தரும். செழிப்பான இடங்களில் அவர் கொண்டு போய் நிறுத்துகிற கர்த்தர். அதுல 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் தேசத்தில் பலுகி பெருகுகிற அந்த நாட்களில் அவர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்று இனி சொல்வது இல்லை. காரணம் என்னவென்றால் நீங்களே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. இந்த நாட்களில் நீங்களும் நானுமே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. உடன்படிக்கை பெட்டிக்குள் என்ன இருந்தது? மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனின் துளித்த கோல், கற்பனைகள் எழுதப்பட்ட கற்பலகைகள் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல ஆவியானவர் அந்த கற்பனைகளை எழுதி கொண்டிருக்கிறார் அல்லவா? எப்பொழுதும் அவர் எழுதியிருக்கிறாரே. நமக்குள்ளாய் கர்த்தருடைய வார்த்தை வைக்கப்பட்டு இருக்கிறது அல்லவா? நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நம்முடைய கோல் என்றைக்கும் துளிர்த்திருக்கிற கோலாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜனங்களாய் நாம் இருக்கிறோம் அல்லவா? நம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார் 17ஆம் வசனத்தில், அக்காலத்திலே எருசலேமை கர்த்தருடைய சிங்காசனம் என்பார்கள். அப்படி என்றால் நீங்கள் தான் கர்த்தருடைய சிங்காசனம், நான் தான் கர்த்தருடைய சிங்காசனம். விரும்பினபடினால் அங்கே வாசம் பண்ணுவேன் என்றாரே, அவர் வாசம் பண்ணுகிற சிங்காசனம் யார்? உங்க பெயரை போடுங்க. எருசலேமை கர்த்தருடைய சிங்காசனம் என்பார்கள் என்றால் உங்கள் பெயரை போடுங்கள். நான் என் பெயரை போடுகிறேன். கற்பகத்தை கர்த்தருடைய சிங்காசனம் என்பார்கள். அப்ப அந்த சிங்காசனத்துக்கு பத்தியில யாரெல்லாம் வாரா? சகல ஜாதியாரும் எருசலேமில் விளங்குகிற கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அதனிடமாய் வந்து சேருவார்கள். நாம் கர்த்தருடைய சிங்காசனம் என்று அழைக்கப்பட்டோம் என்றால் இந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர் யார்? இந்த இருதயமாகிய சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர் கர்த்தர். அப்படி நம்மிடத்தில் அநேகர் வந்து சேர்வார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்களா? அவர்கள் இனி தங்கள் பொல்லாத இருதயத்தின் இச்சையின்படி நடவார்கள். நாம் கர்த்தருடைய சிங்காசனமாய் இருப்போம் என்றால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை, நம்மிடத்தில் பலர் வந்து சேருவார்கள். அவர்களுடைய இருதயத்தின் இச்சையின்படி இனி நடவாதபடி தேவனுக்கு ஏற்றவர்களாய் நடந்து கொள்கிற அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பாருங்க 19ஆம் வரிசையில வசனத்துல, நான் உன்னை பிள்ளைகளின் வரிசையில் வைத்து கர்த்தர் நம்ம பிள்ளைகளின் வரிசையிலே நம்மை அமர பண்ணுகிற தேவன். நான் உன்னை என்னுடைய பிள்ளையின் வரிசையில வைக்கிறேன். நான் உனக்கு நல்ல சுதந்திரத்தை நீ எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்கிற யோசனையை நான் கொடுப்பேன். நீ இப்படி இந்த வழியில போ, நீ இப்படி போகும்போது உன்னுடைய சுதந்திரத்தை நீ பெற்றுக்கொள்ளுவாய். அப்ப கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ என்ன என்ன பண்ணணும்னு சொல்லி உனக்கு நல் ஆலோசனையும் நல் யோசனையும் கொடுக்கிறவராய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த நேரத்துல ரொம்ப அழகான வசனம், அதே 19 எரேமியா 3:19 பின்பகுதியை பாருங்க. ஆனாலும் நீ என்னை நோக்கி என் பிதாவே என்று அழைப்பாய். நம்மெல்லாம் என்ன சொல்ல போறோம்? அப்பா அப்படின்னு கூப்பிட போறோம். அவர் என்ன சொல்றாரா? நீ என்னை விட்டு விலகுவதில்லை. பொதுவா கர்த்தருடைய வார்த்தை நம்ம என்ன பார்க்கிறோம்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனா இந்த இடத்துல கர்த்தர் தன்னுடைய சிங்காசனமாய் நம்மை மாற்றி, அவருடைய தங்குற இடமாய் நம்மை மாற்றி அவர் சொல்லுகிறார், ஹே, நீ ஒரு நாள் என்னை விட்டு விலகி போக முடியாதுப்பா. நீ விலகி போகணும்னு நினைச்சாலும் நான் உன்னை விட மாட்டேன்றாரு. அதான் கர்த்தருடைய வார்த்தை. நீ என்னை விட்டு விலகவே முடியாது, நீ என்னை விட்டு விலக முடியாத ஒரு பந்தத்தை நான் உண்டு பண்ணி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீ என்னை விட்டு விலகுவதில்லை, நீ என்னை விட்டு விலகுவதில்லை என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். என் பிள்ளைகளின் வரிசையில உன்னை உட்கார வச்சிருக்கிறேன். என் பிள்ளைகளின் வரிசையில் அவர்களுக்கு என்னென்ன சுதந்திரத்தை நான் கொடுக்கணுமோ அவை எல்லாம் சரியாய் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி அவர் தம்முடைய சுதந்திரத்தை நமக்கு கொடுப்பதற்கு, நம்முடைய சுதந்திரத்தை நமக்கு கொடுப்பதற்கு நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் கர்த்தருடைய சிங்காசனம் என்று அழைக்கப்படுவோம். நானும் நீங்களும் கர்த்தருக்கு சுதந்திரம், கர்த்தருடைய சிங்காசனம். அப்ப பாருங்க, ஒவ்வொரு இடமா நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். புல்லுள்ள இடங்களில் மேய்த்தார், செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டார், பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணினார். இன்றைக்கு நீதான் அந்த இடம், நீதான் அமர்கிற சிங்காசனம் என்று சொல்லி நம்மை பார்க்கிற தேவன் எவ்வளவு உயர்ந்த தேவன், உயர்ந்தவர். அவருடைய எண்ணங்கள் மிகவும் பெரியது. அவர் உயர்ந்த எண்ணங்களை உடையவராய் இருக்கிறபடியினால்தான் இன்றைக்கு அந்த உயரத்திலே நம்மை உட்கார வைத்து அழகு பார்க்கிற தேவனாய் நம்மத்தில் இறங்கி வந்திருக்கிறார். நீ என்னை விட்டு நீ நினைச்சாலும் விலகி போக முடியாது என்ற வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். சத்ரு நம்மை விட்டு, தேவனை விட்டு பிரிக்க முடியாது, விலகி போகவே முடியாது. ஹல்லேலூயா. இப்படி நல்ல வார்த்தைகளை கொடுத்த கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
நன்றி சொல்லுவோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தேவன், உம்முடைய வார்த்தையினால் எங்களை போஷிக்கிறீர், வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கிற எந்தெந்த இடங்களில் எங்கள் கொண்டு போய் நிறுத்துகிறது என்பதை நாங்கள் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, நாங்களே உமக்கு இடமாயிருக்கிறோம், நாங்களே நீர் தங்கும் ஆலயமாயிருக்கிறோம், நாங்களே நீர் தங்கும் வீடாயிருக்கிறோம், நாங்களே உமக்கு சுதந்திரமாயிருக்கிறோம், நாங்களே உமக்கு ராஜ்யமாயிருக்கிறோம், நாங்களே உமக்கு நகரமாயிருக்கிறோம். அப்பா, இப்படிப்பட்ட பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்து அருமையான வார்த்தையை சொன்னீர், நீ என்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி ஆண்டவரே எங்களோடு நீர் பேசி இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல தெளிவான வார்த்தைகளை எங்களுக்கு தந்து நீர் வழி நடத்தின கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து பரிசுத்த ஆவியானுடைய இணைய சிநேகம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்போம்.